ஆரீரோ ஆரீரோ என்ன அது தாலாட்டு. இஷ்டம் இருந்தா பாரு, இல்லை நீ பாரு. ஆரீரோ ஆராரோ. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானமாக்குற பூமி, வந்து சேர்ந்து விளைச்சல காமி. இது வானம் பாக்குற பூமி, வந்து சேர்ந்து விளைச்சல காமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. வாலிபம் வாடுமே வாடையும் கூடுமே, சாமியாடுனா சங்கட்டம் ஓடுமே. வாலிபம் வாடுமே வாடையும் கூடுமே, சாமியாடுனா சங்கட்டம் ஓடுமே. அரிக்குது என் கடலே, அருள் தரும் திரு கடலே. மோகம் தார மோச்சம் தாராயோ. கண்ணை திறக்கணும் சாமி, கண்ணை பிடிக்கணும் சாமி. வேணாண்டி ஆம்பல பாவம், வாங்காத என்னோட சாபம். கலையாது எந்தவம் அடியே, இறங்காது பாய்மர கொடியே. கலையாது எந்தவம் அடியே, இறங்காது பாய்மர கொடியே. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. மெத்த நான் ஓடுறேன் வித்தனே ஓடிவா, முத்தமிழ் மோனையாய் மொத்தமா சூடவா. மெத்த நான் ஓடுறேன் வித்தனே ஓடிவா, முத்தமிழ் மாலையாய் மொத்தமா சூடவா. புடிச்சது புடிச்சதுதான், புரிஞ்சிக்க என் குணம்தான். பாதை மாறி போக மாட்டேண்டி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. வேணாண்டி ஆம்பல பாவம், வாங்காத என்னோட சாபம். கலையாது எந்தவம் அடியே, இறங்காது பாய்மர கொடியே. கலையாது எந்தவம் அடியே, இறங்காது பாய்.